அன்பு உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் நமது காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உறவுகளுக்கு கடத்தி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. களம் தமிழ்நாட்டு பாராளுமன்ற தேர்தலுடைய களம். போட்டிக்கான காளைகள் 4, அதில் களமாடிய காளைகள் 2. ஒன்று திமுக, இன்னொன்று அஇஅதிமுக. மீதம் 2, அதில் ஒன்று பயிற்சி காளை நாதக, மற்றொன்று பரிதாப காளை பாஜக. இவற்றில் பிரச்சார பாய்ச்சலில் யார் முந்துகிறார்கள் என்ற ஒரு விடயம் குறித்து தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, நாம ஏற்கனவே இதற்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 களங்கள் தான், திமுக அஇஅதிமுக அப்படின்னு நம்ம ஏற்கனவே இதற்கு முந்தைய வீடியோல சொல்லியிருந்தோம். இங்க 4 முனை போட்டி 3 முனை போட்டி எல்லாம் வெற்று பேச்சு வெற்று பிம்பம் சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். அதை நிரூபிக்கிற வகையில இப்ப மறுபடியும் உறுதி செஞ்சிருக்கு இன்றைய திமுக அஇஅதிமுகவிற்கான இந்த போட்டி. இந்த 2 கட்சிகளுக்கான களம்தான் தமிழ்நாட்டு களம் என்பதை மீண்டும் உறுதி செஞ்சிருக்கு. இங்க எப்பொழுதுமே 4 முனை போட்டி 3 முனை போட்டி என்பதெல்லாம் வெற்றி பேச்சாகவே ஆகியிருக்கிறது. அதில் 2 போட்டியாளர்களும் காணாமலாகவே போயிருக்கிறார் என்பதாகவே நம்மால் சொல்ல முடியும். அதற்கு உதாரணம் தான் மீண்டும் திமுக அஇஅதிமுகவுடைய சண்டை. அதாவது சமீபத்தில் நடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளருக்குமான அந்த வேட்புமனு தாக்கலில் ஒரு சண்டையை அரங்கேற்றி இருக்கிறார்கள். மீண்டும் 2 கட்சிகளுக்குமான சூடான களமாக மாறி இருக்கிறது தமிழ்நாட்டு பாராளுமன்ற தேர்தல் களம். அதனுடைய காட்சியை இந்த காணொலியில பாருங்க. பாத்தீங்களா? இது என்ன, இதெல்லாம் ஒரு சண்டையா? இது பலமான அனுபவமிக்க 2 கட்சிகளுக்கு நடக்கிற சண்டையா இது? நல்லா தெரியுது, களத்தை திமுகவுக்கும் அஇஅதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரியே வச்சுக்கணும்னு சொல்லி 2 கட்சிகளுமே திட்டமிட்டு காய் நகர்த்துறாங்க. என்ன ஜெயக்குமார் அண்ணன், அண்ணன் சேகர் பாபு அண்ணன், எங்களுக்கு இந்த அரசியல்லாம் தெரியாதா? பக்காவா அரசியல் செஞ்சு களத்தை நீங்க உறுதி செஞ்சிருக்கீங்கன்னா இதுதான் சூப்பர் அரசியல்.
ஒரு தேர்தல் களை கட்டணும்னா அதுல தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்கணும், அனல் பறக்கணும். அப்பதான் அந்த தொண்டர்கள்லாம் குஷியாகுவான், சாமானியன் வந்து ஜாலியா ஓட்டு போட வருவான். அப்படி இருக்கணும் தேர்தல். இல்லாட்டி அது ஒரு தேர்தல் களமாகவே தெரியாது, தேர்தலாகவே தெரியாது. அப்படி இந்த தேர்தல்ல இந்த பிரச்சார களத்துல யாரு முந்தி பின்னி பெடல் எடுத்திருக்காங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம நாலாவதா சொன்ன அந்த பரிதாப காளை, போட்டியில் இருக்கக்கூடிய அந்த பரிதாப காளை பாரதிய ஜனதா பத்தி பார்த்தோம்னு சொன்னா, இந்த கட்சியை காப்பாத்துறதுக்காக பிரதமராக கூடியிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் மோடிய தமிழ்நாட்டுல வந்து தஞ்சமே புகுந்தாருன்னு சொல்லலாம். இங்கே வாழ்ந்துட்டார் மனுஷன். இப்படி வாழ்ந்து பல பொது கூட்டங்களை நடத்தி காப்பாத்த பார்த்தாரு. அப்படி இருந்தும் ஒரு கூட்டத்துல ஒருத்தன் செல்போனை எரிஞ்சு அவமானப்படுத்தினான். அடுத்து இன்னொரு கூட்டத்துல ஆளே இல்லாம ஆக்கி அண்ணாமலை அவரை முகம் சுளிக்க வச்சு அவமானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புனார். அதோட நிறுத்தாம இந்த முறை ரொம்ப கவனமா நம்ம ஹெச் ராஜாவை எல்லாம் மொழிபெயர்ப்பு பண்ண விடாம, ஏன்னா அந்த மனுஷன் சொட்டு நீர் பாசனம்னு மோடி சொன்னா இந்த ஆளு சிறுநீர் பாசனம் சொல்லி இன்னும் கொஞ்சம் அசிங்கப்படுத்தி விட்டுருவாப்புல. அதனால இந்த தடவை அந்த ஆளையும் எந்த மேடையிலையும் மொழிபெயர்ப்பு பண்ண விடாம ரொம்ப பாதுகாப்பா சொல்லண்டு சொல்லண்டு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனாலும் அதோட நிறுத்தி தொலைக்காம கடைசியில என்ன செஞ்சாங்க தெரியுமா? சில அற பைத்தியங்கள் முழு பைத்தியங்கள்லாம் பிரச்சாரத்தை இறக்கி விட்டு கொஞ்ச நஞ்சம் கிடைக்க இருந்த அந்த ஓட்டுகளையும் இல்லாம ஆக்கியிருக்கு பாரதிய ஜனதா. அதுல ஒரு அற பைத்தியம் நம்ம குஷுப்பு இருக்காங்கல்ல, இப்ப கூட சர்ச்சையில சிக்குனாங்களே 1000 ரூபாய் பிரச்சனையில, ஊர் பூரா அந்த அம்மாவுடைய உருவப்படத்தை வச்சு உருவ பொம்மை எரிக்கிற வேலையும் செருப்பால அடிக்கிற வேலையும் நடந்துச்சு இல்லையா? அந்த அம்மாவை பிரச்சாரத்துல இறக்கி விட்டு ஒரு அற பைத்தியம் மாதிரியே அந்த அம்மா பொதுக்கூட்டங்கள்ல மேடைகள்ல உளறி வச்சிருக்கு. அந்த காட்சியை பாருங்க,
கூட்டம் கிடையாது, அன்பத்தோட பாசத்தோட உண்மையில அக்கறை வச்ச கூட்டம் இது. அப்கி பார் 400 பார் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, சரத்குமார் அவர்கள்.
பாத்தீங்களா? இதை தாண்டி இன்னும் ஒரு முழு பைத்தியத்தையும் பாரதிய ஜனதா அரங்கேற்றி விட்டுருக்கு. அந்த மனுஷன் உக்குரமாவே மாறி முழு சந்திரமுகியாவே மாறி உளறி கொட்டியிருக்கான் மனுஷன். அது படு வைரலா மாறி தமிழ்நாடு முழுக்க கொஞ்ச நஞ்சம் கிடைக்க இருந்த அந்த ஓட்டுகளையும் பாரதிய ஜனதாவுக்கு இல்லாமல் ஆக்கியிருக்கு.
கை தட்டாதீங்க, விளக்கு ஏத்துனா கிண்டல். ஏ உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விடமாட்டேன், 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 விடமாட்டேன். எரியுதுடா உடம்பு, உடம்பு எரியுது. ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன்.
இப்படி நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த பரிதாப காளையான பாரதிய ஜனதா இந்த முறை தேர்தல் களத்துல பிரச்சார களத்துல படுமோசமா பின்தங்கி இருக்கு. அடுத்து நாம சொன்ன மூணாவது இடம், அதாவது பயிற்சி காளைன்னு சொன்னோம் இல்லையா, நாம் தமிழர் கட்சி நாத்தாக்கா, இவர்களுடைய நிலை ரொம்ப மோசங்க. ஏற்கனவே இவர்களுக்கு இருந்த அந்த விவசாய சின்னத்தையும் புடுங்கிட்டானுங்க. அதற்கப்புறம் ஏதோ வம்படியா தட்டு தடுமாறி மைக்கு சின்னம் அப்படிங்கிற ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த மைக்கு சின்னமும் இந்த பிள்ளைகளுக்கு பிடிக்காம, இந்த கட்சி தலைவர் நம்ம அதிபருக்கு பிடிக்காம, எங்களுக்கு அந்த சின்னமும் வேணாம்னு சொல்லி இன்னொரு சின்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு இருக்கிற இந்த சின்ன பிரச்சனையிலேயே படு குழப்பமாகி அந்த கட்சியில இருக்கிற தம்பி தங்கைகள் வேட்பாளர்கள் எல்லாம் இன்னும் அந்த குழப்பம் தீராமவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம காளியம்மா இந்த சின்ன பிரச்சனை, அவர்கள் படக்கூடிய சிரமங்களை பத்தி எல்லாம் கொட்டி குமுறி தள்ளியிருக்காங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல. அதை பாருங்க.
தொடங்க இருக்கிறோம். குறிப்பா தேர்தல் ஆணையம் எங்களுக்கான சின்ன பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு சின்னத்தை யாரு ஒரு சின்னமா நாம் தமிழர் கட்சி கேட்க கேட்க அதை இன்னொருத்தருக்கு கொடுப்பதுமா இருந்துட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்த அடக்குமுறையும் வளர்ந்து வரக்கூடிய எளிய மக்களின் ஒரு அரசியல் புரட்சியை கொண்டு போகக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ந்து ஆளும் கட்சியினர் திணித்து கொண்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அது NIA raid அப்படின்னு வந்து ஏற்கனவே இருந்து 7 விழுக்காடு வாக்கு, 6.7 விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியா இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை புடுங்கி ஏதோ லெட்டர்பேடு கட்சி ஊர் பேரே அடையாளமே தெரியாத கட்சிகளுக்கு கொடுத்துட்டு இப்ப நீங்க வந்து சின்னத்துக்கு நாங்க இன்றைய தினம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம்.
பாத்தீங்களா? இதையெல்லாம் தாண்டி தங்களை எளிய பிள்ளைகளாக சொல்லக்கூடிய அவர்கள் பல இடங்கள்ல சின்ன சின்ன கூட்டங்களை போட்டு கைக்கு கிடைச்ச ஆளுகளை உட்கார வச்சு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
வா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சீமானாட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும்.
அதனால இவர்களுடைய நிலையும் பிரச்சார களத்துல பின்தங்கி தான் இருக்குது. ஆக இப்ப மெயின் சாப்டருக்கு வருவோம். ரெண்டே பேர் தான், திமுக அஇஅதிமுக. ஒரு ஹீரோ இருந்தா ஒரு வில்ல இருக்கணும்ல. இவர்களுக்கான இந்த களம் தானே ரொம்ப சூடா இருக்கும். அதுல திமுகவிற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அஇஅதிமுக நம்ம ஐயா எடப்பாடி பிரச்சார களத்துல கொஞ்சம் ஈடு கொடுத்திருக்காருன்னே சொல்லலாம். சமீபத்துல நடந்த அந்த கூட்டணி வேட்பாளர்கள் எல்லாம் அறிமுகப்படுத்துற அந்த பொதுக்கூட்டத்துல நம்மாளு பின்னி பெடல் எடுத்திருக்காரு, சும்மா புகுந்து விளாண்டிருக்காரு. அந்த காட்சிகளை கொஞ்சம் பாருங்க.
விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறார். ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம். உனக்கு தெம்பு திராணி இருந்தா நேரடியா நான் மைக்கு பிடிக்கிறேன், நீயும் மைக்கு பிடி, பேசு. யாருடைய ஆட்சியில கொண்டு வந்தது? ஆதாரம் இருக்குது. Notification MCI, Medical Council of India.
பாத்தீங்களா, ஓரளவிற்கு திமுகவிற்கு சவால் கொடுக்கிற வகையில பிரச்சாரத்தை துவங்கியிருக்காரு. இவர் இன்னும் நிறைய இடங்கள்ல இந்நேரம் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கணும். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். பிரச்சாரத்தை துவக்கி இருக்காரு. இதுல கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் பேசினாலும் எஸ்டிபிஐ கட்சியுடைய நெல்லை முபாரக் அவர்கள் இவர்கள் பேசியதுதான் கொஞ்சம் ஓவரா கூவி இருக்காரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுக்குது. ஏன்னா அவரு அந்த மேடையில சில விஷயங்களை தொட்டுட்டாரு. அது பல விமர்சனங்களை சந்திச்சிருக்கு. அதாவது தனக்கு ரெண்டு அப்பாக்கள் இருக்கிறதாகவும் அந்த ரெண்டு அப்பாக்கள்ல ஒருத்தர் திண்டுக்கல் சீனிவாசனும் நத்தம் விஸ்வநாதனுங்கிற மாதிரி சொல்லி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பேசுறத பார்த்தா நிறைய இடங்கள்ல அவர் சார்ந்திருக்கும் அந்த மார்க்க விஷயங்களுக்கு முரண்பாடாக இருக்கிறதாக பல விமர்சனங்கள் இன்று பேசு பொருளாயிருக்கு. அதுல குறிப்பா நாங்கள் பெறக்கூடிய எல்லா வெற்றியையும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய பாதத்தில் சமர்ப்பிப்போங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அதோட மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல அவரு மார்க்கத்திற்கு முரணாக வணக்கம் செலுத்தும் வகையில இரண்டு கைகளையும் கூப்பி வருவதை, கைகூப்பி வருவதை நம்மால பார்க்க முடியுது.
உள்ள நிலையில் தேர்தல் பணிமனையை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் மற்றும் நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் திறந்து
கட்சியின் மாநில தலைவரும் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளருமான முகமது.
ஏற்கனவே ஒரே ஒரு தடவை பேராசிரியர் இப்படி கையை தூக்குனதுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் வச்சு கழுவுறாங்க. அந்த குளியல்ல இருந்து அவரால் வெளியிலே வர முடியல. இனி முபாரக்கு எவ்வளவு பெரிய விமர்சனத்தை சந்திக்க போறாரோ அது தெரியல. அது மட்டும் இல்லாம எஸ்டிபிஐ பொறுத்த வரைக்கும் அவர்கள்ட்ட ஒரு பக்காவான கேடர் இருக்காங்கங்க, கடுமையா உழைக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்க. அவர்களை பத்தி அந்த மேடையில எதையுமே அவரு குறிப்பிட்டு காமிக்கல. அதுதான் நமக்கு பெரிய வருத்தமா இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தான் எங்களை காப்பாத்த போறாங்க, நம்மளை காப்பாத்த போறாங்கன்னு அடிக்கடி சொல்றாரே தவிர ஒரு இடத்துல கூட எஸ்டிபியுடைய அந்த தொண்டர்களை பத்தி அவர் வாய் நிறைய புகழலைங்கிறது நமக்கு ஒரு பக்கம் வேதனையா இருந்துச்சு. எல்லா பக்கமும் பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் அவர் கொஞ்சம் ஓவரா கூவியிருக்காரோ அப்படிங்கிற மாதிரிதாங்க நமக்கு நினைக்க தோணும். இப்ப பிரச்சார களத்துல டாப்ல யார் இருக்கா? எப்போதுமே பிரச்சார களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சார களத்துல அவங்க தாங்க டாப்பு. நம்ம என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு ஊடகத்துறை சார்ந்து நம்ம நியாயத்தை பேசணும், உண்மையை பேசணும். அவர்கள் பிரச்சாரத்துல அவர்களை எப்போதுமே அடிச்சுக்க முடியாதுங்கிறத இந்த தடவை நிரூபிச்சிருக்காங்க. அதுலயும் சும்மா உதயநிதி சுத்தி சுத்தி சுழன்று சுழன்று அடிச்சிருக்காருங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நாட்களிலேயே பல மாவட்டங்கள்ல சூறாவளி பிரச்சாரத்தை தொட்டிருக்காரு. ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் இவர் இந்த எய்ம்ஸுக்கான செங்கலை தூக்கிக்கிட்டு தெரிஞ்சதை அவருடைய மீட்டிங்ல பேசும்போது விமர்சனமா பண்ணாரு. ஏப்பா நீ ஸ்கிரிப்டை மாத்துப்பா, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவான்னு சொன்னாரா இல்லையா? அதை அப்படியே ஞாபகத்துல வச்சு அதற்கும் பதில் கொடுத்து அதை தாண்டி பொதுமக்கள்கிட்ட ரொம்ப எளிமையா பேசி அவர்கள்ட்ட இருந்து விஷயத்தை வாங்கி இப்படி ஒரு பிரச்சாரத்தை போன முறையும் செஞ்சு அதுல வெற்றி கண்டார் உதயநிதி. இந்த முறையும் அதே பாணியை கடைபிடிச்சு மக்களோட மக்களாக பிரச்சாரத்துல முந்தி நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு உந்து சக்தியாக உதயநிதி அவர்கள் தன்னுடைய பிரச்சார களத்தை படு பயங்கரமா சூறாவளியாக மாற்றி இருக்கிறார். அதனால டிஎம் யூடியூப் மீடியாவின் சார்பாக பிரச்சார களத்தில் முந்தி இருப்பது திமுக தான் என்பதை நம்மால உறுதியா சொல்ல முடியும். அதற்கான ஆதாரமாக உங்களுக்கு சில காணொலியை காமிக்கிறேன் பாருங்க.
இதுதான் திரு மோடி அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் 2019ஆம் ஆண்டு அடிக்கல் வச்சு நாட்டிட்டு போன கல்லு. நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நானாவது இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி நேத்து, உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்லை எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்ட மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ்ல வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க. கிட்டத்தட்ட செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சு 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதுல சில சில குறைபாடுகள் இருக்கு. அதுல விண்ணப்பிச்சவங்களே 1,60,00,000 பேர் தான். அதுல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு, குறைகள் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லல. நீங்க சொல்லலாம், என் வீட்டு பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு எனக்கு வரல, எழுத்த வீட்டுக்கு வந்துருச்சு எனக்கு வரல, எனக்கு வந்துருச்சு பக்கத்து வீட்டுக்கு வரல அப்படின்னு சில குறைபாடுகள் இருக்கு. ஆனா கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த குறைகள்லாம் களையப்பட்டு நிச்சயமா சொல்றேன், 100% அந்த 1,60,00,000 மகளிர் விண்ணப்பித்த 1,60,00,000 மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். இது என்னோட உறுதிமொழி. இதையெல்லாம்
பாத்தீங்களா பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு? அப்ப நம்ம சொன்னது உண்மைதான். அதாவது பிரச்சார களத்துல முந்தி இருப்பது திமுக தான். எப்படி இருந்தாலும் அவர்கள் அவர்கள் சக்திக்கு உட்பட்டவாறு தங்களுடைய பிரச்சாரங்களை தொடர்ந்தாலும் இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக வெற்றியை தீர்மானிப்பவர்கள் மக்கள்தான், சாமானியர்கள் தான். இறுதி எஜமானர்கள் வாக்களிக்கும் இந்த மக்கள்தான். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான இந்த பிரச்சார களத்தை வைத்து வாக்களிக்க போகும் சாமானிய மக்கள் யாருக்கு வாக்களித்து அரியணை ஏற்ற காத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.